அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த மிக மிக சிறிய ஒரு நல்லமலை பற்றித்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது மிகவுமே சிறிய ஒரு அமலாக இருக்கலாம், ஆனால் நன்மைகளில் மிக பெரிய ஒரு அமல் என்றுதான் இதை கூற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலை தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் அவ்வாறு கற்றுக் கொடுக்கும் முன்பு, நீங்கள் செய்வது போல ஒருவர் செய்தாலே தவிர எவரும் உங்களை விட சிறந்தவர் ஆக முடியாது என்று கூறித்தான் இந்த அமலை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நன்மைகளால் கனத்த ஒரு அமலாக இது இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹாஜிர்களில் உள்ள ஏழைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்களில் பணக்காரர்கள் உயர்ந்த தகுதிகளையும் நிலையான சொத்துக்களையும் பெற்றுக்கொண்டார்கள் என்று கூறினார்கள். அது என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரம் கேட்டார்கள். அதற்கு அத்தோழர்கள், நாங்கள் தொழுவது போலவே செல்வந்தர்களான அவர்களும் தொழுகின்றார்கள். நாங்கள் நோன்பு வைப்பது போலவே அவர்களும் நோன்பு வைக்கின்றார்கள். அவர்கள் தர்மம் செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் ஏழைகளாக இருப்பதால் தர்மம் வழங்குவதில்லை. அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்கின்றார்கள், நாங்கள் விடுதலை செய்வதில்லை. ஆகவே அவர்கள் எங்களை விட நன்மைகளில் உயர்ந்து நிற்கின்றார்கள் என்று கூறினார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு முந்திவிட்டவர்களை நீங்கள் அடைந்து கொள்ளவும், உங்களுக்கு பின்வருவோரை நீங்கள் முந்திக் கொள்ளவும் ஓர் விஷயத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? நீங்கள் செய்வது போல் ஒருவர் செய்தாலே தவிர எவரும் உங்களை விட சிறந்தவராக முடியாது என்று கூறினார்கள். உடனே அவர்கள், இறை தூதர் அவர்களே, சரி என்றார்கள். நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஜாஹிர்களில் உள்ள ஏழைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மீண்டும் வந்து, எங்களின் பணக்கார சகோதரர்கள் எங்களின் செயல்களை கேள்விப்பட்டு அது போன்றே அவர்களும் செய்கின்றார்கள் என்று கூறினார்கள். அது அல்லாஹ் தான் விரும்பியோருக்கு தருகின்ற அருட்கொடையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி எட்நூற்றி நாற்பத்தி மூன்று, முஸ்லிம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.